பண்ண போகிற சத்து மாவு கஞ்சிக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இது வந்து டூ ஃபிஃப்டி கிராம். இது வந்து அரை கிலோ வந்து கோதுமை இருக்குது. இதில் வந்து நான் கால் கிலோ தான் கால் கிலோ சேர்த்துப்பேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து நான் சிக்ஸ் மந்த்ஸ்க்கு தேவையான recipe இது. ஸோ வந்து சிக்ஸ் மந்த்ஸ்க்கு வர மாதிரி பார்த்துக்கிறது. பச்சை பயிர் வந்து ஐநூறு அரை கிலோ வந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து கால் கிலோ வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு சிவப்பு கவுனி சிவப்பு அரிசி சொல்லுவாங்களா அது. அப்புறம் இது வந்து கால் கிலோ வந்து பீனட்ஸு. தென் இது வந்து கருப்பு கவுனி அரிசி அரிசின்னு இப்போது சொல்கிறாங்க இல்லையா, ஸோ அந்த அரிசி வந்து ஒரு கால் கிராம் எடுத்துருக்கிறேன், கால் கிலோ. அதுக்கப்புறமேட்டு வந்து கம்பு வந்து அரை கிலோ எடுத்திருக்கேன். ராகி வந்து அரை கிலோ ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து டூ ஃபிஃப்டி வந்து டூ ஃபிஃப்டி கிராம் மக்காச்சோளம், ஜவ்வரிசி, தென் ஒயிட் சோளம், தென் பார்த்திங்கன்னா திணை நூறு கிராம் வந்து பாதாமு, நூறு கிராம் முந்திரி, சுக்கு தேவையான அளவு, தென் வந்து கருப்பு கொண்டக்கடலை கால் கிலோ, தேவையான அளவுக்கு ஏலக்காய், பொட்டுக்கடலை, தென் முந்திரி ஒரு ஐம்பது கிராம் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இதுதான் நம்ம இன்க்ரீடியன்ஸ்க்கு தேவையான பொருட்கள். இது வந்து மழைக்காலமாக இப்போ இருக்குது அப்படின்றதுனால நான் வந்து எல்லாத்தையும் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி மில்லில் கொடுத்து அரைக்கலான் இருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ஒன்று ஒன்றா எப்படி எப்படி பண்ணலாம், எப்படி ட்ரை ரோஸ்ட் பண்ணலான்றதை நான் காட்டுறேன். இதெல்லாம் நம்மளுடைய பாரம்பரியமான உணவுகள் தான். ராகி வந்து நம்ம நிறைய சேர்த்துக்கலாம். இன்னொரு வீடியோவில் வந்து ராகி அடை வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்றதையும் சொல்லித்தரேன். ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டு ஸ்டைலில் எப்படி செய்வோன்றதை நான் காட்டுறேன் உங்களுக்கு. Thank you. நம்ம வந்து ஒரு ஒரு இன்க்ரீடியன்ஸாக போட்டு வறுத்து எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த அரிசி வகைகள்லாம் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ பேன் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ரைஸ் ரெசிபிஸ் ரைஸ் ஐட்டம்ஸ் தான் எடுத்திருக்கேன். இது வந்து சிவப்பரிசி. இது ஃபஸ்ட்டு நம்ம போட்டு நல்லா ட்ரை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து டூ ஃபிஃப்டி கிராம் நான் எடுத்திருக்கேன். இது வந்து சிக்ஸ் மந்த்ஸ்க்கானது வந்து சிக்ஸ் டு செவன் மந்த்ஸ் வரைக்கும் இதை ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதனால் நான் வந்து இந்த யூஸ் பண்ணிக்கிறேன், அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா அளவுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. சிவப்பரிசி வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா இது நிறம் மாறி வெடிச்சு வர வரைக்கும் சிம்மில் வச்சு வதக்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு ரைஸ் ரைஸ் ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வறுத்துக்கிறேன். மோஸ்ட்லி சம்மர் டேஸ் இதெல்லாம் காய வச்சு பண்ணும்போது ரொம்ப இன்னும் நல்லா கெட்டு போகாமல் இருக்கும். பட் வந்து இப்போ இருக்கிற கிளைமேட் சீசன்ஸ் வந்து சரியில்லை. ஸோ அதனால இது நான் அப்படியே பண்ணி எப்பயுமே வந்து காய வச்சு தான் அரைக்கிறது. ஸோ இந்த டைம் தான் நான் வச்சு வந்து அரைக்கிறேன். இது நல்லா நிறம் மாறி வெடிக்கிற வரைக்கும் நம்ம அதை வறுத்துட்டே இருக்கலாம். இது சீக்கிரம் வந்து பொரிய ஆரம்பிச்சிருச்சு.
நிறம் மாறி நல்லா அந்த வாசனை வந்து வந்துட்டு இருக்குங்க. நல்லா வெடிச்சிட்டு இருக்கு அரிசி. அந்த வாசனை வந்து மாறுறது வந்து நமக்கு நல்லா தெரியும். அந்த கன்சிஸ்டன்சில இருக்கும்போது நம்ம வந்து இதை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு, பவர் கட் ஆயிடுச்சு. நல்லா வந்து பொரியல் சத்தம் வந்து நல்லா கேட்கும், வாசனையும் வந்து மாறிடுச்சு. ஸோ இந்த இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்துல மாத்தி வச்சிடலாம். இப்போ அடுத்தடுத்து நம்ம என்னென்ன அரிசி வந்து போடலான்றதை பார்க்கலாம், என்னென்ன இன்கிரீடியன்ஸ் ஆட் பண்ணலாம்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கருப்பு கவுனி அரிசி வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இது வந்து டூ ஃபிஃப்டி கிராம் தான். நான் சிக்ஸ் மந்த்ஸ்க்காக பண்ணுறதுனால, ஸ்டோர் பண்ணுறதுக்காக பண்ணுறதுனால நான் இவ்வளோ ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் நம்ம நல்லா மிதமான சூட்டில் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். வந்து கருப்பு கவுனி அரிசி வந்து இப்போ வறுத்துட்டு இருக்கோம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இருக்கு. ஸோ இதை நல்லா மீடியமாக வச்சு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து கருப்பு கவுனி அரிசி பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வெடிச்சிட்டு இருக்கு. நல்லா ஆவி வருது தெரியுது இல்லைங்களா? ஸோ இப்போ இதோட ஸ்மெல் வந்து மாற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த பதத்தில் நம்ம வந்து எடுத்து வேற ஒரு இதில் வந்து மாற்றி வச்சுக்கலாம். இப்போ வந்து அடுத்து வந்து நம்ம சிவப்பரிசி, கருப்பு கவுனி அரிசி, இப்போ வந்து கோதுமை வந்து வறுத்துட்டு இருக்கோங்க. அந்த கருப்பு கவுனி அரிசி வந்து கொஞ்சம் இருந்து வானல்ல அதோட சேர்ந்து மிக்ஸ் ஆகி நல்லா வறுபட்டு இருக்கு. இதுவும் நிறம் மாறி வர அளவுக்கு, ஸ்மெல் மாற அளவுக்கு வறுத்தா போதும். ஸோ இதை நான் நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ வந்து இதுல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து டூ ஃபிஃப்டி கிராம் சேர்க்கறேன்னா இந்த கோதுமை, பச்சை பச்சை பயிறு, கம்பு தினை மட்டும் ஒரு ஹாஃப் கேஜி வந்து சேர்த்துப்பாங்க. ஸோ நீங்களும் வந்து வீட்டில் மாதிரி உங்க டேஸ்ட்க்கு ஏற்ற மாதிரி குவான்டிட்டி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதோட வந்து கருப்பட்டி, நாட்டு வெல்லம் அதெல்லாம் சேர்த்து வந்து நம்ம கஞ்சி வச்சு சாப்பிடலாம். ரொம்ப நல்லது. தேவைப்பட்டா கருப்பட்டியும் வந்து உடச்சு மில்லில் கொடுத்து அரைச்சிக்கலாம். பட் நான் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால நான் தனியாக வந்து ஆட் பண்ணிப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கோதுமை வந்து வறுபட்டு ஸ்மெல்லும் வந்து நிறமும் வந்து மாறிட்டு இருக்கு. ஸோ இந்த பதத்தில் நம்ம வந்து வேற நல்லா வந்து வெடிக்கிறது வந்து நல்லா சத்தம் கேட்குறாங்க. ஸோ இந்த பதத்தில் இருக்கும்போது நம்ம வந்து இந்த பாத்திரத்துக்கு வந்து மாத்திடலாம். அடுத்து வந்து பாசி பருப்பு, பச்சை பயிர் வந்து எடுத்துருக்கேன். ஸோ இதையும் வந்து நல்லா நிறம் மாறி வாசனை போகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். இந்த பாசி பயிர் அது வந்து நல்லா வந்து கலர் மாறி நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதையும் வந்து நம்ம அந்த பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நல்லா தெரியுது பாருங்க கலர் மாறினது. ஸோ இதையும் நம்ம வந்து அந்த பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ இது வந்து ஆப்ஷனலாக வந்து இந்த பீனட்ஸ் இது வந்து ஒரு ஃபிஃப்டி கிராம் இல்லைனா ஒரு ஹண்ட்ரட் கிராம் வரைக்கும் நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னும் போது இது வந்து கொஞ்சம் சிக்கு நாத்தம் வந்து வரும் அந்த மாவுல. ஸோ அதனால வந்து இது நான் கம்மியாக ஆட் பண்ணி ஆட் பண்ண மாட்டேன். ஸோ இது வந்து இந்த தாட்டி ஆட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்க வாங்கினது தான். இதோட பச்சை வாடை போகிற அளவுக்கு வறுத்துட்டு இப்போ நம்ம வந்து நம்மளோட இன்க்ரீடியன்ஸோட சேர்த்துக்கலாம். பட் இது வந்து ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்றதுனால தான் நான் வாங்கினேன். ரொம்ப நாள் இப்போ ஒன் இயர் கிட்ட சில பேர் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க இதை ஸ்கிப் பண்ணிடுங்க. எனக்கு வந்து சிக்ஸ் மந்த்ஸ்க்குள்ளேயே வந்து இந்த மாவுலாம் வந்து கொஞ்சம் காலி ஆயிடும் இந்த டைம். ஸோ அதனால நான் வந்து இதை ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா இது கலர் மாறி பச்சை வாடை போய் நல்ல மொறுமொறுப்பு தன்மை வர வரைக்கும் இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுத்துக்கிட்டே இருக்கலாம்.
வறுபட்டு கலர்லாம் மாறி நல்லா அந்த மொறுமொறுப்பு தன்மை வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ இதையும் நம்ம வந்து நம்ம பாத்திரத்துல வந்து ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். கொண்டக்கடலை ஆட் பண்ணிருக்கோம். இதையும் வந்து நம்ம நல்லா வந்து வறு வறுத்துக்கலாம். நல்லா நிறம் மாறி வாசனை வர அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம்.
வந்து நல்லா வறுபட்டுருச்சு. அந்த தோல்லாம் வந்து உறிஞ்சி நல்லா நிறம் மாறி வர்றதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த பதத்தில் இருக்கும் பொழுது நம்ம வந்து இது பாருங்கள், கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. கொஞ்சம் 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 இந்த தோல்லாம் கொஞ்சம் உரிய ஆரம்பிச்சிருக்கு வெடிச்சு. ஸோ இந்த பதத்தில் இருக்கும் பொழுது நம்ம வந்து இதை இறக்கி ஷிஃப்ட் பண்ணிடலாம் பாத்திரத்தில்.
நம்ம வந்து முந்திரி பாதாமி மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துட்டு இருக்கோம். இதுவும் கொஞ்சம் கொஞ்சம் நிறம் மாறிட்டு இருக்கு. ஸோ இதையும் நல்லா வறுத்து கலர் சேஞ்ச் ஆனே நம்ம அதை ஆட் பண்ணிடலாம். நம்ம இன்கிரீடியன்ஸோட சேர்த்து வச்சிருக்கோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிடலாம். இப்போ அடுத்து வந்து நம்ம மக்காச்சோளம் இதையும் வந்து நல்லா வறுத்துக்கலாம். கலர் மாதிரி அந்த இன்கிரீடியன்ஸோட கலரும் அதோட ஸ்மெல்லும் மாற மட்டும் வறுத்துக்கணும். இப்படிதான் ஒவ்வொரு இன்கிரீடியன்ஸ் எல்லாத்தையுமே அப்படி தான் வறுக்கணும். நம்ம இந்த மக்காச்சோளம் மட்டும் அவ்வளோ சீக்கிரம் வந்து இதுவாகாது. அது மாதிரி இது வந்து பாப்கார்ன் மாதிரி வெடிக்கும் இல்லைங்களா? ஸோ அதனால நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து பண்ணிக்கலாம். தயவு செஞ்சு பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
எப்படி வெடிக்கிற சத்தம் நல்லா கேட்குது பாருங்க. இது வந்து அப்படியே பாப்கார்ன் மாதிரி வெடிக்கும். வெடிச்சு அந்த பூ மாதிரி வந்த உடனே நம்ம வந்து இதை வேற பாத்திரத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிடலாம்.
பார்த்தீங்கன்னா வெள்ளைச்சோளம், இந்த வெள்ளைச்சோளத்தை வந்து நல்லா வந்து அது மாதிரி நல்லா வெடிக்கிற அளவுக்கு நிறமாற அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம்.
வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளைச்சோளம் வந்து நல்லா வந்து பொரிஞ்சு பாப்கார்னாக வெடிச்சிட்ருக்கு பாருங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இதை அரைக்கிறதுக்கு ரெடி பண் ரெடி ஆகிடுச்சு. ஸோ நம்ம வந்து இதை மற்ற இன்க்ரீடியன்ஸோட சேர்த்துக்கலாம்.
அடுத்து வந்து நான் வந்து கம்பு வந்து வறுத்துருக்கேன். கம்பு நல்லா வெடிச்சு நல்லா நிறமாற வரைக்கும் நம்ம போட்டுக்கலாம். அடுத்து இப்போ வந்து கம்பு நம்ம வதக்கிட்டு இருக்கோம். கம்பு வந்து நல்லா வெடிச்சு அதுவும் பாப்கார்ன் மாதிரி வெடிச்சிட்டு இருக்கு. ஸோ இந்த பாத்திரம் மாற்றிக்கலாம்.
திணை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். டூ ஃபிஃப்டி கிராம் திணை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதையும் நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நூறு கிராம்
ஜவ்வரிசி வந்து நூறு கிராம் வந்து நான் வறுத்துட்டு இருக்கேன். கிராம் வந்து பொட்டுக்கடலை எடுத்துக்கிறேன். இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வதக்கிக்கலாம். இதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிற மட்டும் நம்ம வந்து வதக்கிக்கலாம்.
ஒரு ஹாஃப் கேஜி வந்து ராகி, அதை நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதில் சுக்கு ஏலக்காய் வந்து நம்ம வறுத்து எடுத்துட்டு நம்மளோட இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து மில்லில் கொடுத்து அரைச்சிடலாங்க. ஆறு மாதத்துக்கு தேவையான சத்து மாவுக்கான recipe வந்து ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.